1983ஆம் ஆண்டு கோவை தம்பியின் மதர்லேண்ட் பிக்சர்ஸ் பேனரில் manivannan இயக்கத்தில் நடிகர்கள் மோகன், சசிகலா, ரோகிணி, சுகுமாரி, செந்தாமரை, செந்தில், ஜனகராஜ் மற்றும் பலரது நடிப்பில் உருவானதுதான் இளமைக்காலங்கள் திரைப்படம். முதலில் இந்த படத்தின் இயக்குனர் manivannan அவர்களை பற்றி பார்க்கலாம். கோவை சூலூரை சேர்ந்த manivannan Bharathi ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தால் பெரிதும் கவரப்பட்டு தான் எழுதிய 100 பக்க திரை விமர்சனத்தை பாரதி ராஜாவிற்கு அனுப்பி வைத்தார். அவரது உள்ளார்வ மிகுதியை உணர்ந்த பாரதி ராஜா மணிவண்ணனை சந்திக்க விரும்பினார். பாரதி ராஜா கல்லுக்குள் ஈரம் திரைப்படத்தை இயக்கும்போது தன்னுடைய உதவியாளராக அவரை சேர்த்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து நிழல்கள், டிக் டிக் டிக், காதல் ஓவியம், அலைகள் ஓய்வதில்லை, ஆகாய கங்கை, லாட்டரி டிக்கெட், நேசம் போன்ற படங்களுக்கு கதாசிரியராகவும் வசனகர்த்தாவாகவும் புதிய வார்ப்புகள், கொத்த ஜீவிதாலு தெலுங்கு படம், கிழக்கே போகும் ரயில் தெலுங்கு படம், ரெட் ரோஸ் ஹிந்தி படம் மற்றும் லவ்வர்ஸ் ஹிந்தி படம் இந்த படங்களில் உதவி இயக்குநராகவும் பட்டை தீட்டப்பட்ட பின் கொடி பறக்குது திரைப்படத்தில் அறிமுக வில்லனாக ஒளிர்ந்தார். 1982இல் வெளியான கோபுரங்கள் சாய்வதில்லைதான் manivannan அவர்கள் தமிழ் திரையுலகில் தனித்து இயக்கிய முதல் படம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து இளமைக்காலங்கள், 24 மணி நேரம், 100வது நாள், பாலைவன ரோஜாக்கள், முதல் வசந்தம், அமைதிப்படை, நாகராஜ சோழன், MA MLA உட்பட சுமார் 50 திரைப்படங்கள் இயக்கியுள்ளார். கொடி பறக்குது திரைப்படத்தில் இடம்பெற்ற அறிமுக வில்லன் கதாபாத்திரம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று தந்ததால் சுமார் 400க்கும் மேற்பட்ட படங்களில் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிக்காட்டி தனக்கென ஒரு ரசிகர் கூட்டம் இருப்பதை உறுதி செய்தார் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. பன்முக திறமை கொண்ட manivannan அவர்கள் தனது 58வது வயதில் மாரடைப்பால் காலமாகிவிட்ட போதிலும் உலகம் உள்ளவரை அவர் திறமை காட்டிய படைப்புகள் மூலம் ரசிகர்களின் நெஞ்சங்களில் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று தானே நினைக்க தோன்றுகிறது. சரி, இந்த படத்தில் வரும் இந்த பாடலிற்கு வருவோம்.
ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே.
இந்த பாடல்ல வர இந்த வரிகள்,
நேரம் கூடி வந்த வேளை நீ நெஞ்சை மூடி வைத்த கோழை.
ஆஹா, என்ன அருமையான ஒரு வரி. சோகத்திற்கு தாலாட்டு பாடும் வரிகளை திரைக்கதைக்கு ஏற்றவாறு புனைந்த பாடலாசிரியர் வைரமுத்து அவர்களின் கவித்துவத்தை போற்ற வார்த்தைகளை தேடுகின்றேன். இந்த பாடல் காட்சி முழுவதும் நாயகன் மோகன் அவர்கள் மழையில் நனைந்தபடி பாடுவதாக காட்சிப்படுத்தியிருப்பார்கள். இளையராஜாவும் தன் பங்கிற்கு பாடலை ரசித்தோரை இசை மழையில் நனையவிட்டார் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
சில பாடல்கள் சில வேளைகளில் கான கந்தர்வன் KJ Yesudas அவர்களின் குரலில் ஒலிக்க வேண்டுமென்பதற்காகவே உருவானது போன்றதொரு தோற்றம் ஏற்படுகிறதல்லவா? இந்த பாட்டிற்கும் அது பொருந்தும் என்பதுதானே நிஜம். இளையராஜா அவர்களின் ஆரம்பகால திரைப்பாடல்களில் இடம்பெற்ற இசைக்கோர்வையின் தேரோட்டம் எங்கேயோ அழைத்து செல்வது போன்றதொரு பிரமை. இளமை கால கனவுகள் நிறைந்த பசுமையான நினைவுகள் யாவும் என்னை பின்னோக்கி அழைத்து செல்வதின் அழகே தனிதான். அவற்றையெல்லாம் நினைத்து நினைத்து ஓராயிரம் ஓவியங்கள் தீட்டலாம், ஒரு 100 கவிதைகள் புனையலாம், ஏன் பலவாறு கதைகளை கூட வார்த்தெடுக்கலாம் அல்லவா? யாருக்கு எதற்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுத்து ஆரம்பிக்கலாம் என்று முடிவு செய்வதற்குள் இந்த பாடல் முடிவுற்றது. துரதிர்ஷ்டம் என்று என்ன தோன்றுகிறதோ. இந்த படம் 38 ஆண்டுகள் யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் திடுதிப்பென நகர்ந்து விட்ட போதிலும் இப்பாடலின் மீதுள்ள மோகம் மட்டும் இன்னமும் குறையவில்லை. காதிற்கினிய அருமையான இப்பாடல் உருவாக காரணமானவர்களை வணங்கி நன்றி பாராட்டுகிறேன்.